இங்க மரங்கள்லாம் வித்தியாசமா இருக்கு எதுக்காக என்ன இங்க கூட்டு வந்தீங்க உங்களதான் குரங்காரு சொல்லுங்க இந்த இடம் உங்களுக்கு மகாராஜா நம்ம காட்டை விட இந்த இடம் உண்மையிலேயே நல்லா இருக்கு அது என்ன அந்த மரத்துல மட்டும் காயங்கள்லாம் செவப்பு நிறத்துல இருக்கு ஆமா மகாராஜா இதுக்கு பேரு செவ்வளனின்னு சொல்லுவாங்க இதுல மருத்துவ குணம் நிறைய இருக்கு அப்படியா ரிஷிக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுது இது அவனுக்கு கொடுக்கலாமே ஆமா மகாராஜா கொடுத்தா நல்லதா இருக்கும் அப்படினா உங்களால அத கொஞ்சம் பரிச்சு தர முடியுமா என்ன மகாராஜா இப்படி கேட்டுட்டீங்க இதோ உடனே பரிச்சு தரேன் இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை இப்ப பாருங்க மகாராஜா கொஞ்ச கொஞ்சம் நகந்து நினைக்கங்க உங்க மண்ட இந்த காய் விழுந்துற போகுது ரொம்ப நன்றி குரங்காரு வாங்க நாம வீட்டுக்கு போலாம்

எங்க ரிஷி குட்டிய காணும் மழை வேற அதிகமாக பெய்யுத நான் வேணும்னா போய் பார்த்துட்டு வரட்டுமா மகாராஜா இதோ ரிஷி வந்தாச்சே ரிஷி சொன்னா கேட்க மாட்ட மழையில நினைஞ்சா காய்ச்சல் வரும்னு எத்தனை தடவை சொல்றது ஆ உடம்பு என்னமா சுடுது காய்ச்சல் வந்துருச்சு போல இருக்க மழையில ஆடாதன்னு எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டேன் இப்ப பாரு காய்ச்சல் உடம்பு என்னமா கொதிக்குது மகாராஜா இது சாதாரண ஜலதோஷம் தான் கொஞ்சம் பச்சளை சாறு கொடுத்தா போதும் எல்லாம் சரியா போயிடும் ரிஷி நீ உள்ள போ நீ சொல்றதுதான் சரி நண்பா காட்டுக்கு போய் கொஞ்சம் பச்சளை எடுத்துட்டு வா ஏதோ ஒரு நொடியில வந்துடுறேன் குரங்காரு வழியில கரடியார பார்த்தா கொஞ்சம் வீட்டுக்கு வந்துட்டு போக சொல்லு ஆகட்டும் மகாராஜா அதோ கரடியார் வர்றாரு வாங்க கரடியாரு மகாராஜா உங்களை ரொம்ப அவசரமா கூப்பிட்டாரு உடனே போய் என்னன்னு கேளுங்க நீங்க போங்க நான் கொஞ்சம் பச்சளை பறிச்சிட்டு வந்துடுறேன் ஓ எதுக்காக பச்சளை ரிஷிக்கு காய்ச்சல் அதனாலதான் பச்சளை பறிக்க போறேன் அப்படியா சரி போங்க வணக்கம் மகாராஜா வணக்கம் வாங்க கரடியாரு தேனெடுக்க மலைக்கு போய்கிட்டு இருந்த நீங்க கூப்பிட்டதா குரங்கார் சொன்னாரு என்ன விஷயம் அரசே வாங்க நண்பரு குழந்தைக்கு உடம்பு சரியில்ல பச்சளை சாறு கொடுக்கணும் கொஞ்சம் கொம்பு தேனு வேணும் தான் உங்களை இங்க வர ஓ அதனால என்ன இப்பவே கொண்டு வரேன் எதுக்காக கரடி வர சொன்னீங்க மகாராஜா குழந்தைக்கு மருந்து கொடுக்க வேணும்ல அதுக்காக தான் ஏன் என்கிட்ட சொன்னா நான் கொண்டு வர மாட்டேனா என்ன மகாராஜா நீங்க உங்களுக்கு சேவை செய்யறதுக்காக தான் நான் இருக்கேன் கரடி கிட்ட சொல்லி என்ன ரொம்ப அவமானப்படுத்திட்டீங்களா அடட இதுக்கு போய் கோச்சிக்கலாமா கரடி கிட்ட அதை கொண்டு வர சொன்னதுக்கு ஒரு காரணம் இருக்கு சரி குரங்காரு நீங்களே போய் கொஞ்சம் தேன் எடுத்துட்டு வாங்க இதோ ஒரு நடையில கொண்டு வந்துடுறேன் மகாராஜா போற வழியில முயல பார்த்தா இங்க கொஞ்சம் வர சொல்லுங்க அவருக்கு கொஞ்சம் வேலை இருக்கு சரிங்க மகாராஜா மயிலாரே மகாராஜா உங்களை ரொம்ப அவசரமா கூப்பிட்டாரு உடனே என்னன்னு போய் கேளுங்க அப்படியா இதோ இப்பவே போறேன் வணக்கம் மகாராஜா மகாராஜா நீங்க அவசரமா வர சொன்னீங்கன்னு குரங்காரு சொன்னாரு உத்தரவிடுங்கள் மகாராஜா நான் என்ன செய்யணும் நம்ம ஒருத்தருக்கு அடிப்பட்ட காயத்துல போடுறதுக்கு கொஞ்சம் பச்சல மூலிகைகள் வேணும் அதுக்காக தான் உன்னை கூப்பிட்டேன் தான் யாருக்குமே மகாராஜா எதுக்காக அடிபட்டு வருவார் அவருக்கு தான் இப்பவே கொண்டு வரேன் மகாராஜா எவ்வளவு தூரம் நடக்கிறது தெரியலையே எடி பார்ப்போம் அதோ தேன் கூட

இப்ப என்ன பண்றது இங்க இருந்து எப்படியாவது ஓடிட வேண்டியதுதான் மகாராஜா காரியம் என்னால தேன் கொண்டு வர முடியல மகாராஜா அதெல்லாம் விடுங்க உங்களுக்கு என்ன ஆச்சு உடம்பெல்லாம் வீங்கி இருக்கு மகாராஜா தேனீக்கள் என் உடம்பு முழுதும் கொட்டிடுச்சு நானும் மரத்துல இருந்து விழுந்துட்ட அரசே வாங்க கரடியாரு இந்தாங்க அரசே கொம்பு தேன் இப்பதான் புழிஞ்சது நல்ல நேரத்துக்கு அத கொண்டு வந்தீங்க கொடுங்க ஐயோ குரங்காருக்கு என்ன ஆச்சு இப்படி உடம்பெல்லாம் காயமா இருக்கு

எந்த வேலையை யாருகிட்ட சொன்னா வெற்றிகரமா முடிப்பாங்களோ அவங்க கிட்ட தான் சொல்லணும் இல்லைன்னா இப்படிதான் புரியுதா புரியுது புரியுது நல்லாவே புரியுது மகாராஜா முயலாரே பாபம் வலியால துடிக்கிறார் பச்சளைய போடுங்க இன்னொன்னு கொடுங்க பச்சை நீ போட்டுக்கோங்க